பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கும்படிக்காக அவர் பண்ணுகிறார். நீதிமொழிகள் 15:6 அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீதிமானுடைய வீட்டில் அதிக பொக்கிஷம் உண்டு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருடைய இரத்தத்தினால பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெற்றிருக்கிறவர்கள் தான் அந்த நீதிமான்கள். அப்போ உங்களுடைய வீட்டில் அதிக பொக்கிஷம் உண்டு என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தேவன் அப்படித்தான் உங்களையும் அவர் பார்க்கிறார். ஆபிரகாமை தேவன் அழைத்த பொழுது அவனை ஆசீர்வதித்தார், அவனை செல்வ சீமானாக ஆக்கினார். ஈசாக்கை தேவன் ஆசீர்வதித்தார், அவன் விதை விதைத்தான், 100 மடங்கு பலன் கொடுத்து வர வர ஐஸ்வர்யவானாக ஆக்கி அவனை பெரிய மனுஷனாக ஆக்கினார். தாவீது ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த ஒரு மனுஷன் தேசத்துக்கே ராஜாவாக உயர்த்தினார். அவன் தன்னுடைய பொக்கிஷத்திலிருந்து தேவனுடைய ஆலயத்தை கட்டும்படிக்கான டன்னு டன்னாக தங்கத்தையும் வெள்ளியையும் விலையேறப்பெற்ற கற்களையும் கொடுக்கத்தக்கதான ஐஸ்வர்யவானாக தேவன் அவனை உயர்த்தினார். சாலமோன் தேவனிடத்தில் ஞானத்தை தான் கேட்டார். ஆனால் அவன் கேட்காத ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் அதிகமாக தேவன் அவனுக்கு கொடுத்திருந்தார். அப்போ தேவனை நம்ம தேடும் பொழுது தேவனை விசுவாசிக்கிற அவருடைய பிள்ளைகள், நீதிமான்கள், அவருடைய தேவைகளை எல்லாம் தேவன் சந்திக்கிறார். போதுமானதிலும் அதிகமானதை அவர் கொடுக்கிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் தான் ஐஸ்வர்யத்தை உண்டு பண்ணுகிறது. அதனோடு கூட அவர் வேதனையை கூட்ட மாட்டார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதே சமயத்தில் தம்முடைய பிள்ளைகள் சம்பாதிப்பதற்கு தேவையான பலத்தை தருகிறவர் நாம் ஆராதிக்கிற தேவன்தான். அப்படி இருந்தாலும் சில நேரத்தில் தேவனுடைய பிள்ளைகளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கொஞ்சம் கூட துன்மார்க்கரிடத்தில் இருக்கக்கூடிய அதிகமான ஐஸ்வர்யத்தை காட்டிலும் மேலானது என்கிறது தான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. காரணம், துன்மார்க்கமான பாவ வழியில், தேவனுக்கு பிரியமில்லாத வழிகளில் வரக்கூடிய அந்த வருமானம் கூடவே துன்பங்களையும் நிந்தைகளையும் அவமானங்களையும் பாவ இச்சைகளையும் அது கொண்டு வந்து தேவனை விட்டு தூரமாக விலகச் செய்து ஆதாள பாதாளத்தில் விழுந்து போக பண்ணிவிடுகிறது. சங்கீத புஸ்தகம் 37வது அதிகாரம் 16வது வசனத்தை வாசித்து பார்க்கும்பொழுது, துன்மார்க்கரிடத்தில் இருக்கும் செல்வ திரட்சியை பார்க்கிலும் நீதிமான்களிடத்தில் இருக்கக்கூடிய கொஞ்சமே நல்லது என்பதாக அந்த வசனம் சொல்லுகிறது. ஏன்னா தேவனுடைய பிள்ளைகளிடத்தில் உலக பிரகாரமான பொக்கிஷங்கள், ஆஸ்திகள், ஐஸ்வர்யங்கள் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அதிகமான பொக்கிஷம் எதுன்னு சொன்னாக்கா தேவன் கொடுத்திருக்கிற ஆவிக்குரிய ஐஸ்வர்யங்கள், ஆவிக்குரிய அந்த ஆசீர்வாதங்கள். நீங்கள் தேவனை அறிந்திருக்கிறீங்க, தேவனால் அறியப்பட்டிருக்கிறீங்க. அவர்தான் உங்களுடைய பங்காக இருக்கிறார். அவரை காட்டிலும் வெளியேற பெற்ற பொக்கிஷம் வேறு எதுவுமே இல்லை. அவர் உங்களோடு கூட உங்களுடைய வீட்டில், உங்களுடைய இருதயத்தில் அவர் இருக்கிறார். ஆகையினால தான் வேதம் சொல்லுகிறது, நீதிமானுடைய வீட்டில் அதிக பொக்கிஷம் உண்டு என்பதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் உலக இரட்சகராக என்னுடைய பாவங்கள் சாபங்களை சுமந்து அவர் சம்பாதித்த அந்த இரட்சிப்பை நீங்கள் பெற்றவர்களாக இருக்கிறீங்க. அந்த ரட்சிப்பை மாத்திரமல்லாமல் அதனோடு கூட எல்லா விதமான ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், உன்னதத்தின் ஆசீர்வாதங்களையும் நீங்கள் பெற்றிருக்கிறீங்க. உங்களுடைய வீடு அப்படிப்பட்ட பொக்கிஷத்தினால நிரம்பி இருக்கிறது. அதைத்தான் அந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. அவர் கொடுத்திருக்கிற பாவ மன்னிப்பு, ரட்சிப்பு, கர்த்தருக்கு பயந்து பரிசுத்தமாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை, தேவனுக்கு பயப்படுகிற அந்த ஞானத்தை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். வேதத்தை நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். பரிசுத்த ஆவியினுடைய கனியை உங்களுடைய வாழ்க்கையில கொடுத்திருக்கிறார். அவரிடத்தில் நம்ம ஜெபிக்கும் பொழுது ஜெபத்திற்கான பதிலை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். நித்திய ஜீவனை எனக்குள்ளாக கொடுத்திருக்கிறார். இது எல்லாம் தான் அந்த பொக்கிஷம். ஆபிரகாம் தம்முடைய அடிமை பெண்ணாகிய ஆகாரையும் அவருடைய மகனையும் வீட்டிலிருந்து அனுப்பி விட்டுவிடும் பொழுது அந்த வனாந்தரத்தில் தவித்து கொண்டிருந்த ஆகாரையும் அவருடைய மகனையும் சந்தித்து ஆகாருடைய கண்களை திறந்தாராம். அப்போ கண்களை திறந்த பொழுது அந்த வனாந்தரத்தில் ஒரு தண்ணீர் துறவு இருந்ததையும் அவள் தன்னுடைய துருத்தியில் அந்த தண்ணீரை நிரப்பி கொண்டு வந்து தன்னுடைய பிள்ளைக்கு கொடுத்து தானும் குடித்து உயிர் பிழைத்தாள் என்பதாக. அப்போ அந்த தண்ணீர் துறவு அத்தனை ஆண்டு காலமும் அங்கே தான் இருந்தது. ஆனால் அவருடைய கண்களுக்கு அது மறைக்கப்பட்டிருந்தது. தேவன் அவருடைய கண்களை திறந்த பொழுது அந்த துறவை கண்டால் தண்ணீர் தாகம் அவர்களுக்கு தீர்க்கப்பட்டது. அப்படித்தான் உங்களுடைய வீட்டையும் அதிக பொக்கிஷம் நிறைந்ததாக தேவன் பார்க்கிறார். கல்வாரி சிலுவையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சம்பாதித்த அத்தனை ஆசீர்வாதங்களையும் அவர் உங்களுக்காக வைத்திருக்கிறார். உலகத்தாருடைய கண்களுக்கு அது காணவும் இல்லை, அவருடைய செவிகளுக்கு அது கேட்கப்படவும் இல்லை, அவருடைய இருதயத்தில் அது தோன்றப்படவும் இல்லை. ஆனால் நமக்கு பரிசுத்த ஆவியானவர் மூலியமாக தேவன் அவைகளை எல்லாம் வெளிப்படுத்தி இருக்கிறார். இன்னைக்கு ஒருவேளை பொருளாதார தேவையிலே நீங்கள் இருக்கலாம், கடன் பிரச்சனையில் இருக்கலாம், அல்லது அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ஒரு சில சௌகரியங்கள் எல்லாம் குறைவுபட்டு இருக்கலாம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் ஐஸ்வர்யவானாக இருந்தும் அவருடைய தரித்திரத்தினால் நான் ஐஸ்வர்யவானாகும்படிக்கு என் நிமித்தம் சிலுவையில் அவர் தரித்திரமானார் அப்படிங்கிறத வசனத்திலிருந்து அறிந்து கண்கள் திறக்கப்பட்டவர்களாக அதற்காக ஊக்கமாக விசுவாசத்தோடு நாம் ஜெபிக்கும் பொழுது அந்தந்த பகுதிகளில் தண்ணீர் துறவுகளை காணும்படிக்காக தேவன் நம்முடைய கண்களை திறந்து விடுவார். அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படிக்காக அவர் செய்து விடுவார். நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, நீதிமான்களாகிய எங்களுடைய வீட்டை அதிக பொக்கிஷம் நிறைந்தவர்களாக நீர் எங்களை பார்க்கிற தேவன், இந்த நாளிலும் கூட எங்களுடைய மன கண்களை நீர் திறந்தருளுவீராக. கல்வாரி சிலுவையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சம்பாதித்த அத்தனை ஆசீர்வாதங்களையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதியான ஸ்தானத்தில் நீர் எங்களை வைத்திருக்கிறீரே. நாங்கள் கவலைப்படாமல், சோர்ந்து போகாமல், சூழ்நிலைகளை கண்டு பயந்து போய் விடாதபடிக்கு இயேசுவின் நாமத்தினால அந்த ஆசீர்வாதங்களெல்லாம் பெற்றுக்கொள்ளும்படிக்காக ஊக்கமாக ஜெபிக்க நீர் எங்களை பலப்படுத்துவீராக. எந்த தேவையை நினைத்து கலங்கி கொண்டிருந்தாலும் இப்பொழுதே உம்முடைய தண்ணீர் துறவை நீர் திறந்து விடுவீராக. ஜீவ தண்ணீருள்ள நதிகள் போல உம்முடைய ஆசீர்வாதங்கள் அவருடைய வாழ்க்கையில நிரம்புவதாக. அவர்களுடைய துருத்தியை நீர் நிரப்பி தாகத்தை தீர்ப்பீராக. இயேசுவின் நாமத்தினால் நான் ஜெபிக்கிறேன் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.